ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன வித்தியாசம்னு நான் பார்க்குறேன்னு கேட்டிங்கனாக்க, என்ன தான் வந்து உடல் உழைப்பு, போக்குவரத்து, உலக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடினமான உழைப்புகளை கொடுத்தாலும் மனிதனையே உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா? பிளாஸ்டிக்கில் வந்து செதில் இருக்குது பார்த்தீங்களா? மீனோட செதிலை நல்லா கரைச்சிட்டு அதை ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்து கூட விற்கிறாங்க. ஸோ அது நம்ம ராசி ரத்தினம் அப்படின்னு நீங்கள் போடும்போது லக்னப்படி நீங்கள் கடக லக்னமாக இருந்தீங்கன்னா ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே ரூல் தான். கடக லக்னமாக மீன லக்னமாக இருக்கும் பட்சத்தில் நவரத்னங்கிறதுமா சாமி சிலைக்கு கீழேயும் வீட்டு நிலைக்கு கீழேயும் மட்டும்தான் வைக்கணும். வேறு எங்கேயுமே வைக்கக்கூடாது, நம்ம அணியவும் கூடாது. வம்சாவளியில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பாரம்பரிய நகைன்னு சொல்லி அவங்க பாட்டி நகை பேத்தி நகைன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக கொடுக்கணும். தான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை கொடுக்கக்கூடாது. தனக்கு பிறகு கொடுக்கக்கூடிய பொருட்களில் ரெண்டே பொருட்கள் வந்து.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜெமாலஜிஸ்ட், நியூமராலஜிஸ்ட் AK Balasubramanian அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். வணக்கம்மா, சொல்லுங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த ராசிக்கல் பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் குறிப்பிட்டு இந்த முத்து அப்படின்றது யார் கட்டாயமா போடணும், அது போடும்போது அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அதை பத்தி பார்க்கலாம். முதல்ல எந்த ராசிக்காரங்க இதை பயன்படுத்தலாம் சார்?
பொதுவாக வந்துமா லக்னங்கள் ராசின்னு நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். அதிர்ஷ்ட ரீதியாக, அதாவது அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியது. ஒரு முத்து அணிஞ்சால் நல்லா இருக்குது, வாழ்க்கையில் வந்து ஒரு நல்லபடியான இந்த தன்மைகளெல்லாம் பெற்று ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், கடன் இல்லாமல் இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், அதே மாதிரி சத்துருக்கள் தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிபாட்டு ஒரு முறை அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த முத்துங்கிறது யாருக்குரியது அப்படின்னு முதல்ல நம்ம பார்க்கலாம். முத்துங்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, நவரத்னங்களில் 7 ரத்னங்கள் பூமியில் விளையிறது, 2 ரத்னங்கள் நீரில் விளையிறது. அது உங்களுக்கு தெரியும். ஒன்று முத்து, இன்னொன்று பவழம். இந்த முத்து யாருக்குண்டான ரத்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, முத்து வந்து அதனுடைய பிரதிபலிப்பிலே தெரியும், சந்திரனுக்குரிய ஒரு ரத்னமாக தான் அது இருக்கும். இந்த சந்திரன்னு நமக்கு சொல்லும் போதே இது என்னன்னு கேட்டிங்கனாக்க, பெண்களுக்கு நீங்கள் தாராளமாக உபயோகிக்கலாம்.
எல்லா பெண்களுமே இதை போடலாம்.
தாராளமாக. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சந்திரனுடைய தன்மையும் செவ்வாயினுடைய தன்மையும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்க, ஒன்று உடல் வந்து இன்னொன்று மனம். இந்த சந்திரன்கிறது மனோரீதியான ஒரு வலிவை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த மனோரீதியான ஒரு உறுதியை கொடுக்கக்கூடியது. ஃபெர்டிலிட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா அதை தீர்க்கக்கூடியது. அதுக்காக தான் முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பவழத்தையுமே வந்து தாலி பவழம்னு கோத்து போடுற பழக்கம் இருந்தது. ஸோ அந்த அதாவது வரலட்சுமி சேர்ப்பாங்க.
உரு கோக்குறதுல சேர்ப்பாங்க.
ஸோ அந்த மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறது. அது எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா உடல் ரீதியான வலுவை கொடுக்கறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என்ன வித்தியாசம்னு நான் பார்க்குறேன்னு கேட்டிங்கனாக்கா, என்ன தான் வந்து உடல் உழைப்பு, போக்குவரத்து, உலக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடினமான உழைப்புகளை கொடுத்தாலும் மனிதனையே உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பெண்களுக்கு இருக்கிறதுனால பெண்கள் அந்த உற்பத்தியானது நல்ல முறையில் இருக்கணும். அந்த உற்பத்தியானது ஒரு ஆரோக்கியமான உற்பத்தியாக இருக்கணுங்கிறதுனால அவங்களுடைய உடலாகட்டும், பேறு காலத்தில் கர்ப்ப காலத்தில் அவங்க வந்து மன உறுதி தான் அந்த குழந்தைக்கும் வந்து வேலை செய்யுதுங்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த பவழமும் முத்தும் வந்து டீஃபால்ட்டாக அவங்க தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கழுத்தில் வந்து மாலையாக போட்டுக்கலாம், அதே மாதிரி கழுத்தில் வந்து இந்த பவழமணியை போட்டுக்கலாம், இது மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து யாருக்கு அதிர்ஷ்ட ரத்தனம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சந்திரன் வந்து யாருக்கெல்லாம் நல்லவராக இருக்காருன்னு நம்ம பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ராசிப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சந்திரன் நின்ன இடத்துல உண்டானது தான் ராசி. யார் வீட்டில் நிற்கிறாங்களோ அதுதான் ராசி. ராசிப்படி போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராசிப்படி போடுறதை காட்டிலும் நான் அனுபவ முறையில் நான் சொல்கிறேன். நான் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பார்க்கும்போது ராசிப்படி தசாப்படின்னு ஒன்று இருக்குது. தசைனா வந்து இந்த சந்திர தசை நடக்கிறது. ஸோ ராசிப்படி போடுறது, அப்புறம் மாத கணக்கில் பிப்ரவரி மாதம் 2வது மாதம் வர்றது, 2, 11, 20, 29 அந்த மாதிரி பிறக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் போடுறதை காட்டிலும் லக்ன ரீதியாக சந்திரன் வந்து யாருக்கு சிறப்பாக இருக்காரோ அவருக்கு தாராளமாக நல்லாயிருக்கும்,
ம். ஓகே. இப்போ ராசிக்கு பதிலா லக்னத்துக்கு போடும்போது பலன் அதிகமா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இது அனுபவ முறையில் நம்ம பார்த்தது. இதில் மாதிரி 2 விதம் இருக்குது. ஒன்று வலது கையில் போடுறது, இடது கையில் போடுறது. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்க 95% நான் பார்த்த வரைக்கும் வலது கையில் நல்லாயிருக்கும். நான் அளவு எடுக்கும்போதே என்ன சொல்வேன்னு கேட்டிங்கனாக்கா, வலது கை இடது கை ரெண்டுமே அளவு எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ரெண்டுக்கும் பொருத்துகிற மாதிரி செய்யுங்க.
இது இப்ப இது இந்த கையில தான் போடணும், அந்த விரல்ல தான் போடணும்னு எதுவும் இல்லையா?
விரல் வந்து ரொம்ப முக்கியம். அது எந்த பக்கங்கிறது ஒவ்வொருத்தரையும் பொறுத்தது. இது 95% வலது கை பக்கம் நல்லா இருக்குது, 5% நெகட்டிவ் பக்கம் மாற்றி போட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். வலது ஆட்காட்டி விரலில் வெள்ளியில் தான் போடணும், ஓப்பன் செட்டிங்கில் தான் போடணும். 2 கேரட் மினிமம் போடணும், மேக்ஸிமம் 3 கேரட் போட்டுக்கலாம். இது வந்து அஸ்ட்ராலஜிக்கல் கெயினுக்காக.
ம்.
இதில் வந்து குரு உச்சமாகிற இடமும் 5ஆம் இடம் மீன லக்னத்துக்கு ரொம்ப அற்புதமான பலனை கொடுப்பார். இந்த மீன லக்னத்துக்கு குருவானது கடகத்தில் உச்சமாகிறதுனால அந்த மீன லக்னக்காரங்களுக்கும் கடக லக்னக்காரங்களுக்கும் இந்த சந்திரனுடைய முத்து இருக்குது இல்லைங்களா, இது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குறிப்பாக குருவோட தன்மை அப்படிங்கிற போதே திருமணம், தொழில், குழந்தை பேர் காரகத்துவம் வந்து குருவோட காரகத்துவம் சந்திரனில் வந்து உச்சமடைகிறதுனால ஸோ இந்த மாதிரியான மீன லக்கணத்துக்கு அந்த மாதிரி குறைபாடுகள் இருந்தால் இவர் காப்பாற்றுறவர் இவர் மட்டும்தான் காப்பாற்றுவார். ஸோ இந்த ரத்தினத்தை அணிஞ்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். திருச்செந்தூர் முருகர் வழிபாடும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதியும் ரொம்ப திருமலையில் வந்து உங்களுக்கு சந்திரனுடைய கதிர்வீச்சுகள் நல்லா அதிகமாக இருக்கிறதுனால இப்போ வந்து திருச்செந்தூரும் திருப்பதியும் ஒன்றுக்கு ஒன்று ரிலேட் ஆகிட்டே வருது. எப்படின்னு கேளுங்களேன், பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர்லேயும் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, ஆமா.
நான் சொல்கிறது வந்து பிரபலமாகாதது ஒன்று, திருமலையிலையும் பௌர்ணமியில் படுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கடகலக்னக்காரங்க திருமலையில் ஒரு நைட்டுனாச்சும் பௌர்ணமி இரவு தங்கணும். இந்த 2ல் ஏதோ ஒரு இடத்துல உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அப்போ அப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை ரொட்டீன் பண்ணிக்கிங்க. இதுதான் நான் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரைமா.
ஓகே. அண்ட் பொதுவாவே வந்து இந்த முத்து அப்படிங்கிறது பெண்கள் எல்லாருமே போடலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு முத்து அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் கிடைக்குதா? இதற்கான மாற்று ஸ்டோன் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாக. இதில் முத்துக்குரியது என்னென்னு கேட்டிங்கனாக்கா, முத்து எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முத்து சிப்பியில் உருவானதுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த முத்து சிப்பி உருவாகி அதை எடுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பாஸ்ரான்னு ஒரு துறைமுகம் இருந்தது, ஈராக்கில் இருந்தது. அந்த பாஸ்ரா முத்து தான் நம்பர் 1 முத்து. அது அந்த முத்துக்கள் வந்து பெரும்பாலும் மகாராஜாக்கள் கையில் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைவாக தான் ஜனங்களுடைய கையில் இருந்தது. இப்போ சுத்தமாகவே இந்த நல்லிஃபைட் ஆகிடுச்சு, நில் ஆகிடுச்சு, சுத்தமாக மார்க்கெட்லேயே கிடையாது அது. அதுக்கு பார்த்தா வெனிசுலா பேர்ல்ஸ்ன்னு சொல்லிட்டு கிரியேட் ஆகி அதுவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கடல்லேருந்து எடுக்கக்கூடியது தான், முத்து சிப்பிலேருந்து வரக்கூடியது தான்.
ஸோ இதுதான் மூன் ஸ்டோன் சொல்றாங்களா சார்?
இது மூன் ஸ்டோன் டிஃப்ரெண்ட்டு, நான் அது வேறு தனி. அது மூன் ஸ்டோனுங்கிறது நிலத்திலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஸ்டோன். அது இது வந்து வந்து இயற்கையிலேயே வந்து சந்திரன்கிறது பெண்களுடைய தன்மையை குறிக்கிறதுனால பாருங்கள், அதுவே வந்து ஒரு உயிரினத்தினுடைய மடியில் வச்சு அது உற்பத்தி பண்ணி வெளியில் கொடுக்குது. ஸோ அந்த ஒரு இயற்கை ஆர்டிஃபிஷியல் வந்து நம்ம எப்படி பண்ணுறாங்கன்னா கல்ச்சர்டு பேர்ல்ஸ்னு பேர்.
இது ஆர்டிஃபிஷியலா பண்ண.
இந்த கல்ச்சர்டு பேர்ல்ஸ்னு என்னென்னா முத்துச்சிப்பியை இது பண்ணி நம்ம வந்து அதை வந்து டிஷ் இது பண்ணி இன்சிஷன் பண்ணி அதை உள்ளே வச்சு ஃபிட் பண்ணி அதை மூடி கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஒரு கேஜில் வச்சு கடலில் தொங்க விட்டுருவாங்க. அது 2 வருஷம் 3 வருஷம் கழித்து அதை திருப்பி எடுக்கும்போது அந்த முத்துச்சிப்பியில் அந்த ஃபார்ம் ஆகிருக்கும். இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா சாத்துக்குடி இந்த பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிருக்கு பார்த்தீங்களா, வெளியில் இருக்க தோல் மாதிரி அந்த அளவில் தான் இருக்கும். இதில் நம்ம நேச்சுரல் பேர்ல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, வெங்காயத்தில் பல அடுக்கு இருக்குது பாருங்கள். இந்த பல அடுக்குகள் இருக்கும் நேச்சுரலில். நேச்சுரலில் வந்து பல அடுக்குகள் இருக்கிறதுனால பவர் அதிகமாக இருக்கும்.
ம்.
இதில் கல்ச்சர்டு பேர்ல்ஸில் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஒரு 25% தான் இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லாமல் வந்து விலை காரணமாகவும் அவைலபிலிட்டி காரணமாகவும் நீங்கள் உருவமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் முன்பின் இருக்கும் இயற்கையாக வர்றது. நம்ம கல்ச்சர்டு பேர்ல்ஸில் இவங்க முதல்ல ப்ரோக்ராம்டாக வந்து அந்த ஷேப் கரெக்ட் பண்ணி வைக்கிறதுனால கரெக்டான ஷேப்லேயே எடுத்துருவாங்க அது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால ரெண்டுமே வந்து உங்களுடைய பொருளாதார சக்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அணிஞ்சிக்கிறது ஒரு சிறப்பான பலன்களை நிச்சயமாக கொடுக்குமா.
ஓகே. ஸோ இதற்கான இப்போ இந்த மாதிரி நீங்க 2, 3 வெரைட்டிஸ் சொன்னீங்க இல்லையா சார்? இந்த மாதிரி வெரைட்டிஸ் மாறி யூஸ் பண்ணும்போது அதற்கான பலன் எப்படி இருக்கும்?
ரேரிட்டின்னு ஒன்று இருக்குமா. எப்போவுமே ஒரு இடத்துல வந்து அதிகமாக கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கம்மி விலையாக கிடைக்கும், குறைவாக கிடைக்கிறது விலை அதிகமாக இருக்கும். ஸோ அது மாதிரி நம்ம பார்க்கும்போது நமக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா அது நேச்சுரல் ப்ராடக்டாக இருக்கணும்.
ம்.
அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அது முத்து தானா, முத்து சிப்பிலேருந்து வந்தது தானா, இதை முதல்ல கன்ஃபார்ம்.
ம்.
இது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு பிளாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக்கில் வந்து செதில் இருக்குது பார்த்தீங்களா, மீனோட செதிலை நல்லா கரைச்சிட்டு அதை ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்து கூட விற்கிறாங்க.
ஸோ அது நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. எடுக்கும்போதே அதனுடைய இடத்தன்மையை வச்சு கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
இது எப்படி சார் நம்ம கண்டுபிடிக்கிறது ஒரிஜினலா?
எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பர்ஃபெக்டாக பார்க்கணும் அப்படின்னா ஜெம்மாலஜிஸ்ட் லென்ஸ் வந்து 10x lens தான். இந்த 10x லென்ஸை வச்சு நீங்கள் நல்ல லைட் வெளிச்சம் அந்த முத்துக்கு கொடுத்து கொத்த கண்ணால் நீங்கள் அதை வந்து இப்படி பார்த்தீங்கன்னாக்க, அந்த ஃபோக்கஸ் எல்லாம் கரெக்டாக வச்சு பார்த்தீங்கன்னாக்க, சர்ஃபேஸில் வந்து சர்ஃபேஸ் பாலிஷ் பண்ண முடியாத ஒரே ரத்தனம், பண்ணக்கூடாத ரத்தனம் வந்து முத்து மட்டும்தான். சர்ஃபேஸ் பாலிஷ் பண்ணிங்கனாக்கா முழு அழகும் போயிடும். ஸோ அந்த விதத்தில் அது தனி அழகாக இருக்கும். ஸோ அந்த அழகு வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கனாக்க, விப்கியார் கலர்ஸ்ன்னு நம்ம ஸ்பெக்ட்ரம் கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா?
இத தனியாவே சொல்லுவாங்க, பேர்ல் கலர் அப்படின்னே சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம், ஸ்பெக்ட்ரம் கலர்ஸ்ன்னு சொல்லி அதில் ஃபார்ம் ஆகும். ரெயின்போ கலர்ஸ் இருக்குது இல்லைங்களா? அந்த ரெயின்போ கலர்ஸு அதில் சர்ஃபேஸில் ஃபார்ம் ஆகும். இந்த ரெயின்போ கலர்ஸுடைய அழகு டெப்த்துன்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த டெப்த்து பார்த்தீங்கன்னாக்க கல்ச்சர்டு பேர்ல்ஸுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும். நேச்சுரல் பேர்லுக்கு வந்து டெப்த்து வந்து லேயர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால டெப்த்து நல்லாயிருக்கும்.
இது ஒரு மாதிரி ஆஷ் கலர் ஷேடு ஃபார்ம் ஆகும் அது.
வரும், ஆஷ் கலர் வரும், ஆஷ் கலரும் வரும். நீங்கள் ரியலாக பார்த்தீங்கன்னா முத்தோட வர்ணம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காடா துணின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வர்ணத்தில் தான் இருக்கும் அது. முத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ளீச் பண்ணுவாங்க. ப்ளீச் பண்ணுற ப்ராசஸில் உங்களுக்கு அது கொஞ்சம் ஒயிட் ஆகும். சில சமயங்களில் நீங்கள் ஹைதராபாத்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரோஸ் கலரில் இருக்கும், லைட்டு ப்ளூ இருக்கும். ஸோ வர்ணம் இவங்க கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணுறாங்க அது.
அப்படிலாம் வருமா சார்?
ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் உண்டு. பட் நேச்சுரல் ப்ராடக்ட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து கள்ளங்கபடம் இல்லாத ஒரு வெள்ளை நிறமாக தான் இருக்கும்.
ஒரு கிரேஷ் கிரே.
ஆஷ் கிரே கலரில், ஆஷ் கிரே, அதான் மூணுடைய இது பார்த்தீங்கன்னா ஆஷ் கிரேல தான் இருக்கும் அது. சரி,
ஸோ இதே மாதிரி தொடர்பு படுத்தி இந்த மூன் ஸ்டோனையுமே சொல்றாங்க. சரி, இது அதாவது மனதை சாந்திப்படுத்தும், இதை உபயோகப்படுத்தும், அந்த மாதிரி நிறைய பலன்கள் அதை பத்தி சொல்றாங்க. இதை நம்ம பயன்படுத்தலாமா?
இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். குரு வந்து சந்திரனோட கொஞ்சம் கனெக்ட் ஆனவர். எப்படி கனெக்ட் ஆகுறாருன்னா, குரு வந்து சந்திரன் வீட்டில் தான் வந்து உச்சமடைகிறார். இது நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னாக்கா ஆலங்குடி தான் எல்லாருக்கும் தெரியும். குருவோட கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகரையும் சொல்லுவாங்க, ஆலங்குடி வந்து சொல்லுவாங்க.
ஆலங்குடி.
இன்னொரு வந்து ரொம்ப கேள்விப்படாதது, ஆனால் சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், தென்குடி திட்டைன்னு தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது.
ம்.
அந்த கோவிலும் குருவுக்கு உண்டான கோவில். அந்த திட்டைங்கிற குருவுடைய கோயிலுக்கு நீங்கள் உள்ளே போனீங்கன்னாக்க சிவலிங்கத்துக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட டியூரேஷனுக்கு இடையில ஒவ்வொரு துளி சொட்டு நீர் ஊற்றிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நேற்று இல்லை, 2000 வருஷமாக ஊற்றிக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு சொட்டு தான் குறிப்பிட்ட டியூரேஷனில் அந்த லிங்கத்து மேலே. அது எப்படி வருது, அந்த சோர்ஸ் ஆஃப் அந்த வாட்டருக்கு என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்திரனுங்கிறது நீரினுடைய தன்மை கொண்டது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பௌர்ணமி அன்னைக்கு கடலில் வந்து ரொம்ப அதிகமான ஆகர்ஷண சீற்றம் இருக்கும்.
சீற்றம். ம்.
அமாவாசை அன்னைக்கு ரொம்ப மௌனமாக இருக்குது, அமைதியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கிறதுனால இந்த நீரை கிரியேட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மூன் ஸ்டோன், அந்த கல்லில் மேலே பதிச்சிருக்காங்க.
ம்.
இந்த மூன் ஸ்டோன் வந்து குளிர்ச்சி அடைஞ்சு குளிர்ச்சி அடைஞ்சு அப்பைக்கப்போ என்ன பண்ணும், ஒரு டியூரேஷனில் ஒரு சொட்டு நீரை உருவாக்குற அளவுக்கு அது குளிர்ச்சி அடைஞ்சு, எப்படி ஏசிலேருந்து நமக்கு வெளியில் போகுது பார்த்தீங்களா சொட்டு சொட்டா நீரை, அதே மாதிரி இது ஒரு நீரை கிரியேட் பண்ணி அந்த சிவலிங்கத்தின் மேலே கொடுக்குது. அப்போ வந்து அந்த மூன் ஸ்டோனும் இதுக்கு வேலை செய்யுது. இந்த மூன் ஸ்டோனுக்கு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, குழந்தை பருவம் இருக்குது பார்த்தீங்களா, பர்டிகுலராக யார் யூஸ் பண்ணலான்னாக்கா குழந்தைகளுக்கு ஒரு நோய் வியாதி வர்றது, அடிக்கடி பிரச்சனை வருது, டாக்டர்கிட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சூழல் வரும்போது, தாய் வந்து எப்படி ஒரு குழந்தையை கவனிக்கிறாரோ அதே மாதிரி தாய்க்குரிய கிரகமான சந்திரனுடைய ஆகர்ஷண சக்தியை பெற்று தரக்கூடிய இந்த மூன் ஸ்டோனை நம்ம கழுத்தில் டாலராகவோ அல்லது இடுப்பில் அருணாக்குடியில் ஒரு வெள்ளியில் ஒரு டாலராக அந்த மூன் ஸ்டோன் போடுறது மிக சிறப்பு. இது குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான 7 வயது வரைக்கும் உண்டான குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரத்தினமாக இருக்குது அந்த மூன் ஸ்டோனை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. இது பொதுவாவே நீங்க சொன்ன வரைக்கும் வெள்ளியில தான் போடணும்னு சொல்றீங்க, தங்கத்துல போடக்கூடாதா சார்?
வெள்ளியில் தான் போடுறது. தங்கத்தில் போட்டோம்னா அந்த அதிர்வலைகள் எப்படி இறங்குதுன்னு பார்க்கணும். எப்பயுமே ஓப்பன் செட்டிங்கு கல்லில் வந்து நேராக வந்து தோலில் படணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அதனுடைய அதிர்வலைகள் எதன் மூலமாக இறங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மெட்டல்ஸ் வழியாக தான் அது இயங்குது. ஸோ அந்த மெட்டல் வழியாக இறங்கும்போது அதற்குண்டான ரத்தினம் இருக்குது, அந்த அதற்குண்டான உலோகம் இருக்குது, அந்த உலோகத்தில் தான் அது வந்து இறங்கும். ஸோ அந்த மாதிரியான ரத்தினத்தை அது மாதிரி உலோகத்தை போடுறது தான் சிறப்பு. இப்போ தங்கம் நம்மள்ட்ட பணம் இருக்குன்னு சொல்லிட்டு தங்கத்தில் போடக்கூடாது, வெளியில தான் போடணுங்கிறவங்க தங்கம் இருக்குது என்கிட்ட பண்ண முடியாது அப்படின்னு சொல்லவும் முடியாது. எந்தெந்த ரத்தினங்கள் எந்தெந்த விரலில் அணியணுமோ, எந்தெந்த உலோகத்தில் அணியணுமோ அதுதான் சிறப்புமா.
நம்ம ஒரு சிலவங்க ஒரே ஸ்டோனை வந்து ஒரு கையில தங்கத்திலயும் ஒரு கையில வெள்ளிலையும் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி போடலாமா சார்?
அது மாதிரியெல்லாம் இல்லைம்மா. அது வந்து நீங்கள் பர்டிகுலராக வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் அதை யூஸ் பண்ணணுனாக்கா லக்ன ரீதியாக அணிகிறது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு சரியான முறை. அதற்குண்டான எடை தன்மையை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 கேரட் மினிமமாக போடணும், மேக்ஸிமம் 3 கேரட் வரைக்கும் நீங்கள் தாராளமாக போடலாம். ஓப்பன் செட்டிங்கில் தான் போடணும். போடும்போது அதற்குண்டான உலோகத்தில் தான் போடணும். 2 கை பக்கமாக அளவு எடுத்துக்கோங்க. ஒரு நல்ல முறையில் வந்து உயிர்ப்பு சக்தியோட, உதாரணத்துக்கு வந்து ஒரு முத்துன்னு இருக்குன்னு வைங்களேன், அந்த முத்துக்குன்னு வந்து சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறது ப்ளஸ் அதுக்கு உயிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த உயிர்ப்பு சக்தி கால்குலேட் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டோட நம்ம அணிஞ்சோம்னா ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். இந்த உயிர்ப்பு சக்தின்னு நம்ம வரும்போது எப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மனிதர்கள் வந்து ஒரே விதமான பிறப்புகள், அதாவது ஒரே விதமான தேதிகளில் பிறந்தவங்க ஒரே மாதிரியெல்லாம் இருக்க மாட்டாங்க. உருவத்தன்மை நான் வெளிப்படையாக தெரிகிறது இந்த உருவத்தை வச்சு சொல்கிறேன். ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உயரம் அதிகமாக இருப்பார், குள்ளமாக இருப்பார், எடைத்தன்மை அதிகமாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும், முடி அதிகமாக இருக்கும், குறைவாக இருக்கும், நிறம் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும், குறைவாக இருக்கும். இதை வச்சு நம்ம இந்த உயிர்ப்பு சக்தியை கால்குலேட் பண்ணுறோம். அந்த உயிர்ப்பு சக்தியை வச்சு தான் இந்த ஜெம்ஸ்டோன் ப்ரிஃபரன்ஸு பண்ணணும். அந்த சர்டிஃபைடு ஜெம்ஸ்டோனாக இருந்தாலும் அதுக்குண்டான கேரட்டேஜ், அந்த முத்தினுடைய தன்மைகளை வச்சு நம்ம அதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். முத்தை பொறுத்த வரைக்கும் அவைலபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவாகிக்கிட்டே இருக்குது. ஸோ கிடைக்கிறத வந்து நம்ம இது பண்ணுறது தான் சிறப்பு.
ஓகே. ஸோ இதோட பிரைசிங் அப்படின்னு சொல்லும்போது என்ன விலை வரும் சார்?
ப்ரைஸிங் வந்து பெருசாக பெருசாக உங்களுக்கு ரேட் அதிகமாகிடுது. மினிமம் ப்ரைஸ் வந்து ஒரு 4500 5000லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு கேரட் வரைக்கும் நம்ம வந்து நல்ல முத்து, நல் முத்து அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது இயற்கை முத்து, இந்த ரேட்டு குறைஞ்சி வராது.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கடைகளில் வந்து பழைய ஸ்டாக்ஸுகளை வச்சு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தவிர்த்து புது ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ரேட்டுக்கு வர்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட யாராவது ஜெம்ஸ்டோன் கேட்டாங்கன்னா அவைலபிலிட்டி தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்களுக்கு நான் எல்லாமே சொல்லுவேன். அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லுவேன் நான். அது மாதிரி பண்ணிக்கிறது சிறப்பு.
ஓகே. ஸோ இப்போ ஆண்கள் பெண்கள் எடுத்துக்கிட்டோம்னா யாரு இந்த முத்தை எந்த விரல்கள்ல போட்டுக்கணும், அதை பத்தி சொல்லுங்க சார்.
பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாலை அணியிறது நீங்கள் எப்படி வேணாலும் அணிஞ்சிக்கலாம். அது வந்து உடல் ரீதியாக மனோ ரீதியான பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு மஸ்ட்டு. அது வந்து வேறு சப்ஜெக்ட்டு, நீங்கள் அது போட்டுக்கலாம். பட் ராசி ரத்னம் அப்படின்னு நீங்கள் போடும்போது லக்னப்படி நீங்கள் கடக லக்னமாக இருந்தீங்கன்னா ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே ரூல் தான். கடக லக்னமாக மீன லக்னமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வலதுகை ஆட்காட்டி விரலில் வெள்ளியில் போடுறது தான் சிறப்பு. இடது பக்கமும் ரெண்டு பக்கமும் அளவு எடுத்து நீங்கள் போட்டுக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்குமா கண்டிப்பாக.
ஓகே. இப்போ நம்ம வைரம் பத்தி பேசும்போது நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. வைரம் சிலவங்க போடக்கூடாது, நெகட்டிவான இம்பாக்டை வந்து கிரியேட் பண்ணணும்.
வைரம் வந்ததுலேருந்து தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு
ஆமா, அந்த மாதிரி சொல்லுவாங்க. சிலவங்க அதை தூக்கி கொடுத்து அந்த மாதிரி இருக்கு.
பண்ணுறதுமே இருக்குது.
சோ இந்த முத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி போடக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த மாதிரி ஏதாவது குறிப்பிட்டு இருக்கா சார்?
கண்டிப்பாக முத்து வந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணாது. நல்ல பலன்களை தான் கொடுக்கும். நல்ல நல்ல காரகத்துவம் பெற்ற ஜாதகமாக இருந்தால் நிச்சயமாக நான் சொல்கிற மாதிரி லக்னாதிபதி அமைப்புகள் உள்ள ஜாதகமாக இருந்தால் கண்டிப்பாக நல்லதை தான் கொடுக்கும். அது நெகட்டிவாக இருக்கும்போது நெகட்டிவாக பாதக, இப்போ உதாரணத்துக்கு நவரத்தின மோதிரம் போடுறாங்க எல்லாரும். எல்லாத்தையும் தூக்கி ஒன்பதையும் உட்கார வைக்கிறதுக்கு நான் எதுக்கு போடணும்னு நான் கேட்குறேன். ஏன்னா அதில் வந்து நம்ம பிறக்கும் போதே நட்பு எதிரின்னு இப்போ பகுத்தாய்வு ஆயிடுச்சு. ஸோ அப்போ நம்ம நட்பை மட்டும் கூட வச்சுக்கணும், ஏன் எதிரியும் கூட வைக்கணும்?
அப்ப நவரத்னம்ன்றது எல்லாரும் போடக்கூடாது.
கண்டிப்பாக போடவே கூடாது. நவரத்தினங்கிறதுமா சாமி சிலைக்கு கீழேயும் வீட்டு நிலைக்கு கீழேயும் மட்டும்தான் வைக்கணும். வேறு எங்கேயுமே வைக்கக்கூடாது, நம்ம அணியவும் கூடாது. இது வந்து ரொம்ப முக்கியமாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஒருவேளை இந்த மாதிரி அணிந்தா என்ன ஆகும் சார்?
அணிந்தால் வந்து உங்களுக்கு நேரங்காலம் நல்லா இருக்கிறப்போ ஒன்றுமே தெரியாது. அது வந்து ஒரு சின்ன சேஞ்ச் வரும்போது மிகப்பெரிய நெகட்டிவிட்டியை கொடுத்துரும். ஸோ அதை தான் நான் உங்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன். வயது கடந்து ஒரு 60 70 வயசுக்கு மேலே போச்சுன்னாக்கா நவரத்தின மாலையாக வேணால் போட்டுக்கலாம், ஒரு பீட்ஸ் வடிவில் வேணால் போட்டுக்கலாம். மற்றபடி மோதிரமாக போடும்போது ஜாக்கிரதையாக போடணும். அது தேவையே இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. போடவே போடாதீங்கிறது தான் என்னுடைய வாதம்.
நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு இது தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக தெரியாது, வாங்கி போட்டுருவாங்க அது.
ரொம்ப சாதாரணமா வாங்கி போட்டுருவாங்க நவரத்னங்கள்.
ஆமாம், அதனால அவங்க போடவே கூடாதுங்கிறது தான் கருத்து. இந்த வைரத்தை பொறுத்த வரைக்குமா இன்றைக்கி வந்து அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸையும் கொடுக்கும், தோல்வியும் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வம்சாவளியில் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு பாரம்பரிய நகைன்னு சொல்லி அவங்க பாட்டி நகை பேத்தி நகைன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இது கொடுக்கும்போது ஜாக்கிரதையாக கொடுக்கணும். தான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதை கொடுக்கக்கூடாது. தனக்கு பிறகு கொடுக்கக்கூடிய பொருட்களில் ரெண்டே பொருட்கள் வந்து வைரமும் வெள்ளியும் வந்து ஹோல்டிங்ஸில் தான் வச்சுக்கணும். ஏன்னா சுக்கிரனுடைய தன்மை, சுக்கிரன் வந்து பணத்துக்காரகன், நம்ம பணத்தை கொடுக்குறது நம்ம செல்வத்தையே கொடுக்குற மாதிரி. ஸோ வயதானதுக்கு பிறகு கூட கொடுக்கக்கூடாது, தனக்கு பிறகு தான் அதை வந்து அடுத்தவங்களுக்கு அது தானமாக போகிற மாதிரி பண்ணி வச்சுக்கிறது சிறப்புமா.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில முத்து பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள், யாரெல்லாம் அணியணும், அதனுடைய பலன்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, வாழ்த்துக்கள்.